இப்போ நான் முட்டையை வச்சு புர்ஜி தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன டொமேட்டோ, அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இதுக்கு அப்படி சேர்த்தா நல்லாயிருக்கும். இவ்வளோ இன்க்ரீடியன்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு 5 முட்டை வரைக்கும் எடுக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு 3 முட்டை தான் இப்போ எடுக்கிறேன். எனக்கு அவ்வளோதான் தேவை இருக்குது. இப்போ இந்த பவுலில் முட்டையை உடச்சி விட்டு நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். ஒரு ஸ்பூனோ ஃபார்க்கோ இல்லை விஸ்கோ எது வச்சுனாலும் நீங்கள் வந்து நல்லா அடிச்சு எடுத்துடணும் முட்டையை. அப்போ தான் நம்ம புர்ஜி வந்து நல்லா கிடைக்கும். விஸ்க் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஃபார்க்கோ ஸ்பூனோ வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுக்கு எண்ணெய் சூடாகட்டும். சூடானது நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த இஞ்சியோட பச்சை வாசம் கொஞ்சம் போகணும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நாம் இந்த பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டேன். சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகிறது வரை வதட்டணும்னு இல்லை. பாருங்கள், இப்போ ஒரு முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இது கூட வந்து அந்த தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ சின்ன தக்காளி தான் நான் எடுத்துருக்கிறேன். பெருசுனா நீங்கள் பாதி எடுத்தால் கூட போதும். இப்போ அந்த கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டேன். கிளறி விட்டுடலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் சூடானா போதும். இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் அதில் கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்க்குறேன். காரம் இருக்காது. நான் பச்சை மிளகா வந்து நீங்கள் ஒன்று சேர்த்தாலும் போதும், குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால். இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா வேணால் அவாய்ட் பண்ணிடலாம். இல்லைன்னா பெருசாக நீங்கள் கீறி போடுங்க நீளமாக. அப்போ வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மிளகா எடுத்து கொடுத்துடலாம், வசதியாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க.
ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். இது வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, சாத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸாக சாப்பிட கூட நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. இதில் வந்து பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டையை சேர்த்துடலாம். இந்த முட்டையை சேர்த்த உடனே கிளறாதீங்க, அப்படின்னா ரொம்ப பொடி பொடி ஆகிடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக நம்மளுக்கு கிடைக்கும். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை, நம்ம வீட்டில் உள்ள சாமானே வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இந்த Egg bhurji வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை கொஞ்சம் வேகட்டும். பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வந்து சால்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சால்ட் வேணால் ஒரு பிஞ்சு வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அங்கங்கே உப்பாக இருக்கும். உப்பு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த முட்டை வந்து வேகணும், ரொம்ப நேரம் சூடு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த முட்டை வந்து ஹார்ட் ஆகிடும், சாஃப்டாக இருக்காது. அதனால அந்த கொஞ்சம் வேகிற வரைக்கும் இந்த மாதிரி கிளறினா போதும். இப்போ வந்து லாஸ்ட்டில் நாம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் அதை சேர்த்துருக்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் லாஸ்ட்டில் சேர்க்கும்போது தனியாக ஒரு மணமும் சுவையுமாக இருக்கும். நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு நம்ம முட்டை புர்ஜி. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக டேஸ்டான முட்டை புர்ஜி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கு தெரியுங்க. ஈஸியாக பண்ணிடலாம், ஹெல்த்தியானதும் கூட. Okay, thank you.